Manimegalai and Hussain இவங்க ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரிலிஜியன்னால நிறைய இஷ்யூஸஸ் Manimegalai ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. ஹுசைன் முஸ்லீம்னால நீங்களும் முஸ்லீமாக மாறணும், உங்களோட நேமை மாற்றணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ரெஷர் இருந்துச்சு. பட் Manimegalai அதெல்லாம் எதுவுமே பொருட்படுத்தாமல் அவங்க பேசாம மூவ் ஆன் ஆகிட்டு வந்துட்டே இருந்தாங்க. எம் மதமும் சம்மதம், நான் ஹிந்துவாக தான் இருக்க போகிறேன், அவர் முஸ்லீமாக தான் இருக்க போறாரு, நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து லைஃப் லீட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு மாஸ் காட்டியிருந்தாங்க. அதன்படி அவங்களோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் ஃபினான்சியல் ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய இருந்தாலும் போக போக படிப்படியாக அவங்களோட கரியரில் க்ரோத் ஆகி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இடத்துல வந்து இருக்காங்க. ஸோ எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் லவ் மேரேஜ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்த கப்புள்ஸில் இவங்க ஒரு எக்ஸாம்பிளாக இருக்காங்க. ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபேன்ஸும் உங்களை பார்த்துட்டு வராங்க. அப்படி இருக்கிறப்ப ரீசெண்டாக அவங்களோட விளாக்ல சில மாற்றங்கள் எங்களுக்குள்ளே வந்திருக்குன்றதையும் பார்த்தீங்கன்னா அவங்க தெரிவிச்சிருக்காங்க. லவ் பண்ணி மேரேஜ் பண்ணப்ப காசு எதுவுமே எங்ககிட்ட இருக்காது, நாங்கள் ரெண்டு பேருமே சின்ன வீட்டில் தான் இருந்தோம். அப்போ எங்களுக்குள்ள லவ் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையாவே இருந்துச்சு. போக போக வீடும் பெருசாச்சு, நாங்கள் இப்போ நல்ல பொசிஷனில் தான் இருக்கோம். ஸோ வீடு எப்படி பெருசாச்சோ அதே மாதிரி எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயுமே கேப் பெருசான மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு அவங்க அந்த விளாக்ல சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே வீக்கில் இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேருமே மூஞ்சி பார்த்து அதிகமாக இப்போலாம் பேசிக்கிறதே இல்லை. ரெண்டு பேருமே வேற வேற ரூமில் தான் இருக்கோம். அண்ட் ஹுசேனுக்கும் தனி ரூம் இருக்குது. அண்ட் அவருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பெருசாகிட்டே போகுது. அப்படி இருக்கிறப்ப என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கம்மியான மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு Manimegalai எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பாங்க. சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் கப்புள்ஸ் எப்பவுமே ரீல்ஸ்லையும் விளாக்ஸ்லையும் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஹாப்பியாக இருக்க மாதிரி தான் காட்டிப்பாங்க அந்த வீடியோவில் மட்டும். பட் ரியாலிட்டியில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வேற மாதிரி இருக்கும். Example Asmita and Vishnu. And இப்போ நிறையா செலிபிரிட்டிஸும் டைவர்ஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ தனுஷ்ல ஆரம்பிச்சு இப்போ ஜெயம் ரவி அண்ட் இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ டைவர்ஸ்ன்ற ஒன்று இப்போ ட்ரெண்ட் ஆகி இருக்கப்ப Manimegalai சொன்ன இந்த விஷயங்கள் இவங்க ரெண்டு பேருமே டைவர்ஸ் பண்ணிடுவாங்களான்ற பயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேன்ஸ்க்கு கிளப்பிடுச்சு. ஸோ அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா லவ் மேலே மக்களுக்கு நம்பிக்கையே போயிடும்.